الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد قال الله سبحانه وتعالى في كلامه القديم أعوذ بالله من الشيطان الرجيم أن أقتل معنا بني إسرائيل وقال نبي الله محمد صلى الله عليه وسلم சென்னைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே பாசத்திற்குரிய சகோதரர்களே அருமை நாயகம் செல்லம் அவர்களின் அற்புதமான உமத்துமார்களே ஓரிரு நாட்களில் எழுபத்தி எட்டாவது இந்திய சுதந்திர சுதந்திர தினம் வர இருப்பதால் இந்த சமயத்தில் நாம் இந்திய விடுதலை போரில் முஸ்லிம்களின் பங்கு முஸ்லிம் மார்க் அறிஞர்களின் பங்கு முஸ்லிம் பெண்களின் பங்கு என்பதாக நாம் கிளை தலைப்புகளின் சார்பாக ஓரிரு நாட்கள் நமக்கு மத்தியில் நாம் பரிமாறிக்கொள்வோம் காரணம் எதற்காக நாம் இது வந்து ஒவ்வொரு சீசனிலேயும் அந்தந்த சுதந்திர தினம் அப்படின்னு வரும்போது சுதந்திர தின தோந்திர அந்த போரிலே முஸ்லிம்கள் பங்கெடுத்த விதம் என்று நாம் ஏன் இதை குறிப்பிடுகிறோம் என்று சொன்னால் சமீப காலமாக வரலாறுகள் மறைக்கப்பட்டு நம்மவர்களுக்கு முஸ்லிம்களில் பலருக்கே தெரிவதில்லை இஸ்லாமிய விடுதலை போரில் முஸ்லிம்கள் பங்கெடுத்தார்களா என்பது தெரியாத ஒரு தலைமுறை வந்துவிடுமோ என்பதை பயந்துதான் இதுபோல சமயங்களில் இந்த தலைப்புகளில் நாம் பேசுகிறோம் இஸ்லாமிய பெரியவர்களே ஊடகத்தினுடைய பொதுவாக கல்வித்துறையாகட்டும் மற்ற ஊடகத்துறையாகட்டும் இவர்களெல்லாம் நேர்மையாக நியாயமாக நடந்தது என்ன சரியான நிகழ்வு என்ன என்பதை போடுவதை என்றோ வெற்றுவிட்டார்கள் அப்படியே ஒருதலைபட்சமான செய்திகளாகவே பத்திரிகைகளில் போடுவதாகட்டும் பள்ளிக் கல்வித்துறை தன்னுடைய பாட புத்தகங்களில் அதை பதிவு செய்வதாகட்டும் அது ஒரு வேறு ரூட்டிலே பயணித்து போகிறது ஒரு காலத்தில் வரலாற்று புத்தகங்களிலே இஸ்லாமிய மன்னர்கள் பலர் இடம்பெற்றிருந்தார்கள் அவரண்டே தொடங்கி பல்வேறு மன்னர்களுடைய ஷாஜஹான் ஆகட்டும் அதுவாகட்டும் இதுவாகட்டும் இன்னைக்கு அந்த மாதிரி வரலாறுகளே தமிழ் புத்தகங்கள்ல காணும் நம்ம வீட்டிலையும் தமிழ் புத்தகங்கள்லாம் இருக்கத்தான் செய்யும் எங்காவது வரலாற்று பதிவுகள்ல முஸ்லிம் மன்னர்கள் இஸ்லாத்திலே இந்தியாவை ஆட்சி செய்தார்கள் அவர்கள் சமய நல்லிணக்கத்தை பரப்பினார்கள் பல இடங்களில் கோவில் கட்டி கொடுத்தார்கள் என்று எங்காவது வருகிறதா என்று பார்த்தால் இல்லை இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா அடுத்த எடிஷனுக்கு அடுத்த எடிஷன்ல பாபர் ராமர் கோயில் கட்டின செய்தி தான் புத்தகத்திலே பெரும் பகுதியாக இடம்பெற்றிருக்கும் எதற்காக நாம் சொல்லுகிறோம் காலம் போகிற போக்கில நாம பெரிய மாற்றத்தை செய்ய முடியாவிட்டால் நமது பிள்ளைகளுக்கு இஸ்லாமிய இளைஞர்களுக்கு இந்த இந்தியாவினுடைய விடுதலை போரில் சுதந்திர போரில் முஸ்லிம்கள் ஆட்சிய பங்கு என்பது அந்த நேரத்தில் அவர்கள் எத்தனை சதவிகிதம் இருந்தார்களோ அந்த சதவிகிதத்தின் ஜாஸ்தியாகத்தான் அதில் பங்கெடுத்தார்கள் அந்த சதவிகிதத்திற்கும் அதிகமாகவே அதில் பங்கெடுத்தார்கள் அதனால இந்த சமயத்தில் நாம இன்ஷா அல்லா ஒவ்வொரு நாட்களும் இஸ்லாமிய ஆண்களின் பங்கு பெண்களின் பங்கு ஆளின் பெருமக்கள் அவர்களின் பங்கு என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்வோம் முதல் கட்டமாக இன்றைய தினம் ஒரு ஒரு முன்னுரை மாதிரி சுதந்திர வேட்கை என்பது ஒரு மனிதன் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பது இஸ்லாமிய சித்தாந்தங்களில் ஒன்று நபிமார்களின் கூக்குரல்களில் ஒன்று அவர்கள் விடுத்த அழைப்பு குரல் இருக்கு இல்லையா மக்கள் எல்லோரையும் கூப்பிடுறாங்கல்ல அல்லாஹ் ஒருவன் என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று சொன்னாங்களா இல்லையா அல்லாஹுவை நீங்கள் ஒருவன் என்று சொல்லுங்கள் இதுதான் எல்லா நபிமார்களுடைய அழைப்பு பணி நூகலை இஸ்லாம் தொடங்கி நபிசல்லா அலுவலம் வரை எல்லோருமே இந்த விஷயத்துல ஒற்றுமை என்ன அப்படின்னா தான் எந்த பகுதிக்கு அனுப்பப்பட்டிருக்காங்களோ அந்த பகுதியில் மக்களிடத்தில் அல்லாஹுவை ஒருவன் என்று நீங்கள் சொல்லுங்கள் ஓர் இறைவனை வாழ்ந்தீர்கள் வகிதானியத்தினுடைய அந்த குரல் இந்த குரலை எல்லா நபிமார்களும் எழுப்பினார்கள் அதே போல அதை அடுத்து அந்த காலத்தில் என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனைக்கு எதிர்த்தும் குரல் எழுப்பினார்கள் அந்த காலத்தில் எது மிகப்பெரிய இஷுவாக இருந்துச்சோ அதை எதிர்த்தும் குரல் எழுப்பினார்கள் பாருங்கள் முசா அலை அவர்கள் வந்து நபியாக அனுப்பப்பட்டது அந்த அந்த நேரத்தில் ஒரு கொடிய மன்னன் ஒரு கொடிய மன்னன் தன்னை இறைவன் கடவுள் என்று சொன்னது மட்டுமல்லாமல் தன்னுடைய ஊரிலே இருந்த பிற்படுத்தப்பட்டோர் என்று நாம் சொல்லுகிறேன் சாதாரண குல மக்கள் அவர்கள் எல்லோரையும் அடிமையாக பாவித்து வந்தார் அடிமை அவர்களில் உண்டான எல்லோரையும் அடிமைகளாக அவன் பாவித்து வந்தான் அந்த ஊர்ல பாத்தீங்கன்னா கிபத்தி என்பது அவனுடைய குலம் கோர்க்கிறோம் அந்த கிபத்திகள் என்றென்றும் ராஜாக்களை போல உயர் குலத்து மக்களை போல திரிவார்கள் இஸ்ராயல்கள் இன்றைய இன்னைக்கு இசைவேலர்கள் இவர்கள் அந்த நேரத்தில் மூத்த அலிஸ்லாமுடைய கௌ மூத்த அந்த கௌமினுடைய சுதந்திரத்திற்காக வேண்டி குரல் கொடுத்தார்கள் அந்த கௌமை அந்த சமுதாயத்தை இந்த அடிமை சங்கிலியில் இருந்து விடுவிக்க வேண்டும் என்றுகத்துவ குரலோடு என்ோடு நீ அனுவிடும் அவர்களை நீ அழிையாக வைத்திருக்கிறாய் நீ அதிலிருந்து விடுதலை கொடுத்து என்பதாக முழக்கம் முழக்கமிட்டார்கள் இந்த முழக்கம் நமக்கு எதை உணர்த்துகிறது பணிகளிலே விடுதலை சம்பந்தப்பட்ட விஷயங்களும் உண்டு இந்த உலகத்திலே உண்டான எல்லா மனிதர்களுமே படைத்தவனுக்கு மட்டும் தான் அடிமை செயல்பட வேண்டும் அடிமையாக செயல்பட வேண்டும் மற்றபடி உயர் குலத்தவருக்கு தாழ்ந்த குலத்து மக்கள் அடிமையாக செயல்படுவதோ அல்லது ஒரு எண்பது வருஷத்திற்கு முன்னால ஆங்கிலேயர்களுக்கு இந்தியர்கள் அடிமையாக செயல்பட்டதோ இதை ஒருபோதும் இஸ்லாம் விரும்பல குரானும் ஹதீஸும் அதுபோல ஒரு செய்தியை சொல்லல கண்மணி முகமது ரசூல்லா இதெல்லாம் அவர்கள் அரபகத்திலே நபியாக வந்தபோது அரபகத்திலேயும் உயர் குளத்து மக்கள் கருப்பின மக்களை அடிமையாக பயன்படுத்தினார்கள் உதாரணமாக பிலால் நதி இது இதுபோல கருப்பின மக்களை அடிமையாக பயன்படுத்தி வந்தார்கள் யாரெல்லாம் தங்களுடைய ஊரில் இருந்து பிழைப்பதற்காக வேண்டி மக்காவில் வந்திருப்பார்களோ அவர்களுக்கு ஒரு பேக்ரவுண்ட் இல்லாத பட்சத்தில் அவர்களை அடிமைகளாக பயன்படுத்தி இருந்தார்கள் இப்ப நபிதல்ல என்ன செய்யறாங்க இஸ்லாத்தை இஸ்லாத்தின் பக்கம் மக்களை அழைப்பு கிடையாது ஒருவர் கலிமாவை சொல்லி இஸ்லாத்தில் வந்து விட்டால் அவரும் நானும் சகோதரர் என்கிற அந்த முழக்கம் ரொம்ப அற்புதமான முழக்கம் இதுவரைக்கும் எந்த மதங்களிலும் சமயங்களிலும் சொல்லப்படல ஒரு தலைவர் ஒரு அரபு குலத்து மாமனிதர் ஒரு வெள்ளை நிறத்தவர் அதற்கு ரசூலா உயர்ந்த குலத்தை சார்ந்தவர் அவர் விடுக்கிற முழக்கம் என்ன தெரியுமா நீங்கள் இஸ்லாத்திலே வந்தால் நாம் எல்லோரும் சகோதரர்கள் அப்படித்தான் ஒரு தோழர் ஒரு மனிதர் ஆட்டு இடையர் ஒருவர் ஒரு ஆடு மேய்க்கக்கூடிய மனிதர் ஒரு ஒரு சிறிய வயதுடைய மனிதர் அவர் இஸ்லாத்தின் இஸ்லாத்தின்பால் அழைக்கிறார் அவர் சொன்னார் நான் இஸ்லாத்திற்கு வந்தால் எனக்கு என்ன கிடைக்கும் அப்ப நபி அவங்க சொன்னாங்க நீ இஸ்லாத்துக்கு வந்த மறுகணமே எங்களுக்கு நீ சகோதரர் அவருக்கு ஆச்சரியம் சகோதரர் நெருக்கவாறு இவங்க எல்லாம் வந்து அரபு குலத்து மக்கள் உயர்ந்தவர்கள் நம்மளை போல ஆடு மேய்க்கக்கூடிய ஆட்களை சாதாரணப்பட்ட ஆட்களை சகோதரர்கள் என்று சொல்கிறார்கள் என்று அதில் ஈர்க்கப்பட்ட அவர் இஸ்லாத்திற்கு வந்தார் அவர் இஸ்லாத்திற்கு வந்ததும் நபி சொல்லலாளுக்க அவருக்கு முசாஃபாகவும் செய்கிறார்கள் அவருக்கு சந்தோஷம் தாங்க முடியல கூட கூட கட்டி செய்கிறார்களா இஸ்லாம் என்பது அடிமை செங்கிலியை உடைக்கிறது ஒவ்வொரு மனிதரும் அல்லாஹ் மட்டும்தான் அடிமை மற்ற மற்றபடி அவன் சுதந்திரமான மனிதன் அவன் விரும்பி எதையும் துன்யாவில் செய்யலாம் அவனுடைய உணர்வுகளுக்கு துன்யாவில் மதிப்பு உண்டு அது நல்ல உணர்வாக இருந்தால் மறுமையில் அதற்கு செவா அது தீய சிந்தனையாக இருந்தால் அதற்குண்டான தண்டனை அதுவே உலகத்தை பொறுத்தவரை அவரவர் சுதந்திரமாக இருக்கலாம் இந்த விஷயத்தை சொன்னதும் தான் யாரெல்லாம் அந்த முஸ்லிம் தலைவர்களாக அதாவது போன்ற ஆட்கள் வசதி படைத்த ஆட்கள் எல்லாம் பல்வேறு அடிமைகளை காசு கொடுத்து வாங்கி ஒருங்கிணைத்தார்கள் அடிமை இருந்து விடுவித்தார்கள் அப்படி விடுவிக்கக்கூடிய ஆட்களை நரகத்திலிருந்து விடுவிக்கிறான் என்று சொன்னார்கள் சொல்லுவார் அதனால ஏறத்தாழ தன்னுடைய சொந்த பணத்திலே ஏறத்தாழ ஒன்பது நபர்களை அபு கவிதியில்லானவங்க விலை கொடுத்து வாங்கி விடுதலை இருக்கார்கள் விடுதலை என்பது சுதந்திர உணர்வு சிந்தனை என்பது இஸ்லாத்திலே வேறொன்றிய ஒன்று அது இன்னைக்கு நேற்று உண்டாக்கப்பட்டதல்ல இஸ்லாம் தோன்றும் போதே இல்லை இல்லை இஸ்லாத்திற்கு முந்தைய நதிமார்களும் கூட தங்களுடைய காலத்தில் அடிமை சாசனம் இருந்தால் அதை ஒழிக்க பாடுபட்டார்கள் அதை ஒழிக்கவும் செய்தார்கள் மூசா அலை இஸ்லாமர்கள் ஒரு கட்டத்தில் வலியுறுத்தினார்கள் எல்லோரையும் அழைத்துக் கொண்டு நைல் நதியை கலந்து சென்று சுதந்திரமாக வாழ்ந்தார்கள் பின்னொரு காலத்திலே மிஸ்ரிலேயே இவர்கள் மன்னர்களாக வாழ்கிறார்கள் யாரு எக்ஸ் அடிமைகள் நேற்று அடிமைகளாக இருந்தவங்க மூசா அலை இஸ்லாமருடைய அவர்கள் புறப்பட்டு அந்த ஊரை விட்டு போனதும் அந்த கோத்திரமும் அழிந்த பிறகு மறுபடியும் விசிறில் வந்தவர்கள் மன்னர்களாக வாழ்ந்தார்கள் சொல்கிறோம் நம்முடைய இஸ்லாம் நாம் சார்ந்துள்ள இந்த மார்க்கம் சுதந்திரத்தை பலமாகவே சொல்கிறது அதிகமாகவே வலியுறுத்துகிறது பல கட்டங்களில் இதை சொன்னார்கள் மதீனாவில் வந்து உரையாற்றுகிறார்கள் அதில் சொல்லுகிறார்கள் நீங்கள் அது செய்யுங்கள் இது செய்யுங்கள் அப்படின்னா பசுத்தோருக்கு உணவழியுங்கள் பார்ப்போரை சலாம் சொல்லி நீங்கள் சந்தியுங்கள் அதோடு சொன்னார்கள் ஆணி அடிமைகளை உரிமை எடுங்கள் ஒரு ஆணிலையும் அல்லாஹூ தாலா ஒரு தப்புக்கு பரிகாரம் சொல்வாங்க உதாரணமாக சத்தியம் செஞ்ச நம்ம ஏதோ ஒரு காரியத்துக்கு சத்தியம் செஞ்ச அந்த சத்தியத்தை நாம நிறைவேற்றுவோம் அதுக்கு ஒரு கஃபார் அதுக்கு ஒரு பரிகாரம் நம்ம மாட்டுக்கு அசால் என்ன செய்யக்கூடாது சத்தியம் செஞ்சுட்டு அந்த சக்கரப்புகள் மாதிரி விட்டுக்கூடாது சத்தியம் செய்தால் அந்த சத்தியத்தை நிறைவேற்ற வேண்டும் அப்படி நாம் அதை முறித்து விட்டால் ஒரு மூணு நாள் நோன் வச்சும் இது ஒரு பரிகாரம் இல்லை என்றால் ஒரு அடிமையை இன்னைக்கு அடிமையை செய்யலாம் கஷ்டப்படக்கூடிய நபருக்கு நாம் ஒரு பெருங்கொண்டு தொகையை கொடுக்கலாம் எப்போ சத்தியத்தை முறித்தா இது அல்லது அவர்களுக்கான ஒரு பத்து மிஸ்கீம்களுக்கு உணவோ உடையோ கொடுப்பது இந்த மூன்று பரிகாரத்தில் ஒன்று ஒன்னு மூணு நாள் வைப்பது அல்லது ஒரு அடிமையே கஷ்டப்படக்கூடிய நபரை அப்படியே வாங்கி உரிமையிடுவது இல்லை என்றால் பத்து முஸ்லீம்களுக்கு உணவு அல்லது உடை அளிப்பது எதுக்காக நம்ம சொல்றோம் அப்படின்னா குரானில அனைத்து விதமான அனைத்துனா அநேக விதமான குற்றங்களுக்கு பரிகாரமாக அடிமையை உரிமையிடுதல் என்று வரும் அந்த அடிமை என்பது இது நம்முடைய இந்தியாவில் நாம் ஒரு எண்பது வருஷங்களுக்கு முன்னால ஆங்கிலேயர்களுக்கு அடிமைகளாக இருந்தோமே அதிலிருந்து விடுவிப்பதற்கு இந்திய மக்கள் எல்லோரும் சேர்ந்து போரிட்டார்கள் இன்க்ளூடிங் முஸ்லீம்கள் வரலாறு தெரியணும் யார் யாரெல்லாம் பங்கெடுத்தார் ஒரு பெரிய லிஸ்ட் கும்பகோணத்தில் காஜியார் பள்ளின்னு ஒரு பள்ளி இருக்கு எல்லாருமே ரொம்ப அந்த பள்ளிக்குள்ள போனாலே லெப்ட் சைட்ல ஒரு பெரிய போர்டு இருக்கும் நீண்ட நெடிய ஒரு போர்டு அந்த போர்டில் இஸ்லாமிய மக்கள் இந்திய சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்த அந்த செய்திகள் ஃபுல்லா இருக்கும் யார் யார் பங்கெடுத்தாங்க எந்த வருஷம் அவங்களால முடிந்த அளவுக்கு அது ஒரு எய்மு அதாவது அது வந்து எல்லாரும் வந்துட்டு போற இடம் முஸ்லிம்கள் வெளியூர் மக்கள் பிரயாணிகள் உள்ளூர் மக்கள் சில சமயத்தில் காப்பிரிகளும் கூட அந்த பக்கம் இந்த பக்கம் கடந்து போவாங்க பள்ளிக்குள்ள வரமாட்டாங்க அந்த வழியா கடந்து போவாங்க அப்ப அவங்க பார்க்கிற மாதிரி ஒரு பெரிய போர்டு வச்சிருக்காங்க எதற்காக இன்றைய காலத்து மக்களுக்கு முஸ்லிம்களும் இந்த நாட்டின் விடுதலை போரில் இந்த நாட்டின் மண்ணின் மைந்தர்கள் நாம் வெளியூர் வெளிநாட்டில் இருந்து வந்தவர்கள் அல்ல இந்த நாட்டிலேயே பிறந்து இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக நம்முடைய மூதாதிரிகள் போரிட்டு மிக பெரிய தியாகங்கள் செய்த சந்ததிகள் தான் நாம் என்பதை உணர்த்ததான் இந்த போல ஏற்பாடுகள் அல்லாஹ் ரபுல்லாலின் இந்த நாட்டை ஆங்கிலேயர்களிடத்திலிருந்து காப்பாற்றியது போல எல்லா வகையான சீய நிலையிலிருந்து அல்லாது காப்பாற்றி சுபிச்சமாக நாட்டையும் நாட்டு மக்களையும் வாழ வைப்பானாக